Samugam டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே பேஜர் வெடிப்பில் ஒரு கண்ணை இழந்த ஈரான் தூதர் அறிக்கை வெளியிட்ட தூதரகம் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. ஈரானின் புரட்சிகர காவல் படையின் இரு உறுப்புகளை மேற்கோள் காட்டி நியூயார்க் டைம்ஸ் லெபனானுக்கான ஈரான் தூதர் மொஜ்தபா அமானி நேற்றைய பேஜர் வெடிப்புகளால் ஒரு கண்ணை இழந்ததாகவும் மற்றொன்றில் பலத்த காயமடைந்ததாகவும் தெரிவித்திருந்தது. தூதுவரின் காயங்கள் ஆரம்பத்தில் கூறப்பட்டதை விட மிகவும் தீவிரமானவை என்று அவர் சிகிச்சைக்காக தெஹ்ரானுக்கு மருத்துவ ரீதியாக வெளியேற்றப்படுவார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் லெபனான் தூதுவரின் பார்வை பற்றிய செய்திகள் தவறானவை என்று ஈரான் அறிவித்துள்ளது. நேற்றைய பேஜர் வெடிப்புகளை தொடர்ந்து அமானி ஒரு கண்ணை இழந்ததாகவும் மற்றொன்றில் பலத்த காயமடைந்ததாகவும் நியூயார்க் டைம்ஸ் செய்தி வெளியிட்டதைத் தொடர்ந்து லெபனானில் உள்ள ஈரான் தூதரகத்திலிருந்து அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. லெபனானில் உள்ள ஈரான் இஸ்லாமிய குடியரசின் தூதரகம் ஈரானிய தூதுவர் அமானியின் சிகிச்சை பணிகள் சிறப்பாக நடைபெற்று வருவதாகவும் அவரின் உடல்நிலை மற்றும் பார்வை குறைபாடு பற்றிய வதந்திகள் பொய்யானவை என்றும் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளது. லெபனானின் தெற்கில் உள்ள கிஸ்புல்லா கட்டடங்களை தாக்கியதாக இஸ்ரேல் அறிவிப்பு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. நேற்றிரவு தெற்கு லெபனானில் மஜ்தல் செலேம் பகுதியில் உள்ள கிஸ்புல்லா ராணுவ உள்கட்டமைப்பு மீது இஸ்ரேலிய ராணுவம் தாக்குதல் நடத்தியதாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளது. போர் விமானங்கள் தெற்கில் உள்ள ஒடாய்ஸ் மார்கபா, பிளேடா, மரூன் அல்ராஜ் மற்றும் சிகைன் உள்ளிட்ட 5 வெவ்வேறு பகுதிகளில் உள்ள குழுவின் ராணுவ கட்டடங்களை தாக்கியதாக ராணுவம் தெரிவித்துள்ளது. கடந்த அக்டோபரில் காசா மீது இஸ்ரேல் போரை தொடங்கியதிலிருந்து இஸ்ரேலும் கிஸ்புல்லாவும் தலைமறைவான தாக்குதல்களை நடத்தி வருகின்றன. நேற்றைய பேஜர் தாக்குதல் இந்த பதட்டங்களை அதிகப்படுத்தியது. இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் உரிமை கோரவில்லை என்றாலும் ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் தகவல் அறிந்த ஆதாரங்களை மேற்கோள் காட்டி இஸ்ரேலின் மொசாட் உளவு நிறுவனம் கிஸ்புல்லாவால் இறக்குமதி செய்யப்பட்டு 5000 பேஜர்களுக்குள் வெடிமருந்துகளை வைத்திருந்ததாக தெரிவித்து இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. பேஜர் தாக்குதல்களை போர்க்குற்றம் என்று கண்டித்துள்ள லெபனானின் ஐநா தூதர் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாக இருக்கின்றது. லெபனான் மற்றும் சிரியாவில் பேஜர்களை இஸ்ரேல் வெடிக்க செய்திருப்பது ஒரு போர்க்குற்றமாக உயரும் என்று ஹாடி ஹெசெம் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஏனெனில் இந்த தாக்குதலானது நாடுகளுக்கு இடையில் இருக்கும் பிராந்திய பதட்டங்களை மேலும் அதிகரித்து வருவதாக அவர் குற்றம் சாட்டினார். செவ்வாயன்று ஐநா பொது சபையின் அவசர அமர்வில் பாலஸ்தீன பகுதியை இஸ்ரேல் ஆக்கிரமித்ததன் சட்ட ரீதியான விளைவுகள் குறித்து விவாதித்து ஐநாவுக்கான லெபனான் தூதர் இந்த தாக்குதல் இஸ்ரேலுக்கும் ஹெஸ்புல்லாவுக்கும் இடையிலான மோதலை அதிகப்படுத்தும் என்று எச்சரித்தார். அக்டோபர் மாதம் முதல் தெற்கு லெபனான் மீது தொடர்ச்சியான தாக்குதல்கள் மூலம் இஸ்ரேல் சர்வதேச சட்டத்தை மீறுவதாகவும் நாட்டின் இறையாண்மையை குறைமதிப்பிற்கு உட்படுத்துவதாகவும் ஹசெம் குற்றம் சாட்டியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
பேஜர் தாக்குதலுக்கு மத்தியிலும் காசாவை ஆதரிப்பதாக கிஸ்புல்லா உறுதி என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. பேஜர் தாக்குதலுக்கு மத்தியிலும் காசாவையும் அதன் மக்களையும் ஆதரிப்பதாக கிஸ்புல்லா உறுதியளித்துள்ளது. லெபனான் ஆயுதக்குழு ஒரு அறிக்கையை வெளியிட்டது. கொடிய பேஜர் வெடிப்புகள் காசாவிற்கு எதிரான இஸ்ரேலின் நடவடிக்கைகளுக்கு அழுத்தம் கொடுப்பதற்கான தங்களது உறுதியை மேலும் அதிகரிப்பதாக தெரிவித்துள்ளது. காசா அதன் மக்கள் மற்றும் அதன் எதிர்ப்பு நடவடிக்கையை ஆதரிப்பதற்கும் லெபனான் அதன் மக்கள் மற்றும் அதன் இறையாண்மையை பாதுகாப்பதற்கும் லெபனானின் இஸ்ரேலுக்கு எதிரான எதிர்ப்பு கடந்த நாட்களைப் போலவே இன்றும் தொடரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிஸ்புல்லாவிற்கு ஆயுதம் வழங்கும் ஈராக் போராளி குழுக்கள் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. ஈராக் ஆயுத குழு கிஸ்புல்லாவிற்கு போராளிகள் மற்றும் தேவையான உபகரணங்களை அனுப்ப முன்வருவதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அதன்படி ஈராக்கில் உள்ள ஒரு முக்கிய ஈரான் ஆதரவு ஆயுத குழுவான கட்டாயிப் கிஸ்புல்லா செவ்வாயன்று பேஜர் தாக்குதலை அடுத்து லெபனானின் கிஸ்புல்லாவிற்கு ஆதரவை வழங்கியதாக அல் மானிட்டர் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. நாங்கள் எங்களின் அனைத்து திறன்களையும் லெபனானில் உள்ள எங்கள் சகோதரர்களின் கையில் ஒப்படைக்கின்றோம். மேலும் யுத்தத்தில் அவர்களுடன் இறுதி வரை செல்ல நாங்கள் முழுமையாக தயாராக இருக்கின்றோம். தொழில்நுட்ப அல்லது தளவாட மட்டத்திலும் போராளிகள் மற்றும் உபகரணங்களையும் அனுப்புகின்றோம் என்று ஈராக் ஆயுத குழு தெரிவித்துள்ளது. பேஜர் தாக்குதல் மத்திய கிழக்கில் ஒரு பெரிய போரை தூண்ட முயல்கிறது, குற்றம் சாட்டும் ரஷ்யா என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. லெபனானில் நேற்று இடம்பெற்ற பேஜர் தாக்குதல் தொடர்பில் ரஷ்யா கண்டனம் தெரிவித்துள்ளது. ரஷ்ய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மரிஜா ஜாகரோவா லெபனானுக்கு எதிரான மற்றொரு கலப்பின போர் நடவடிக்கையாக நாங்கள் இதை கருதுகின்றோம். இது ஆயிரக்கணக்கான அப்பாவி மக்களை பாதித்ததென்று தெரிவித்துள்ளார். மேலும் இந்த உயர் தொழில்நுட்ப தாக்குதலின் ஏற்பாட்டாளர்கள் மத்திய கிழக்கில் ஒரு பெரிய போரை தூண்டுவதற்காக வேண்டுமென்றே ஒரு பெரிய அளவிலான ஆயுத மோதலை தூண்ட முயன்றதாக தெரிகிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக இந்த சம்பவம் குறித்து விசாரணை தேவை என்று அமைச்சகம் கூறியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை பேஜர் தாக்குதலுக்கு பின்னர் இஸ்ரேல் வெகுஜன கொலையில் ஈடுபட்டுள்ளது என்று ஈரான் குற்றம் சாட்டியுள்ளது. வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் நாசர் கனானி சியோனிச ஆட்சியின் பயங்கரவாத செயலை கண்டனம் செய்திருப்பதோடு இது வெகுஜன கொலைக்கு ஒரு உதாரணம் என்று குறிப்பிட்டுள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.